உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக புத்தம் புதிய திரைப்படம்.
இந்த நிகழ்ச்சியினுடைய இளம் கதாநாயகன், இளம் கதாநாயகன், இளம் கதாநாயகன் alwinthomas அவர்கள் வரப்போகின்றார்.
பைத்தியம் வாழ்க்கையில சௌக்கியம் உலக.
இதுதான் என்ட்ரன்ஸ்ல நின்னுட்டு இருக்கேன். I was feeling the anointing like that.
Oh, when I watch that movie, I fall into sin again.
அந்த திரைப்படத்தை பார்த்தா உடனே பாவத்துல விழற.
I want to check. இன்னும் நிறைய காமிக்க போறேன். இங்க பாரு, நான் நான் உன்னை ஒரு படத்துக்கு கூட்டு போறேன். அது சூப்பரான படம் மச்சான். ஐயோ, ஐயோ, என்ன ஹண்ட்ரட் டேஸ் ஓடுனது. நீ ஒரு தடவையாவது பார்க்கணும். நீ வாயா, நீ வாயா. நீ உட்கார், உட்கார், உட்கார். உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக புத்தம் புதிய திரைப்படம்.
ஹலோ my friends, பேசுகிற ரொம்ப சந்தோஷம் இந்த வீடியோவில் சந்திக்கிறது. இன்னைக்கு ஈவினிங் வந்து Freedom twenty six அந்த ப்ரோக்ராம் வந்து நடக்க போகுது. ஸோ அதில் வந்து நிறைய பாஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து பெர்ஃபார்ம் வந்து பண்ண போகிறாங்க. வர்ஷிப் பண்ண போகிறது இல்லை, பட் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அதில் குறிப்பாக வந்து என்னன்னா, கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்லாம் இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் இந்த யூடியூப் வந்து ஃபேம் ஆகிட்டு வராங்கல்ல, புகழ்ச்சியின் உச்சத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்கல்ல. ஸோ அவங்க எல்லாருமே என்ன பண்ண போறாங்கன்னா, அவங்களுடைய சாங்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஏன்னா இந்த ஃப்ரீடம் அப்படின்ற அந்த வேர்டை வந்து நான் டூ தௌசண்ட் செவன்லேருந்து கேட்டுட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சது வந்து என்னன்னா, alwinthomas அண்ணா வந்து பின்னாடி ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா, ஒரு ஸ்க்ரீன்ல இந்த வசீகரா அப்படின்னு சொல்லி ஒரு சாங் இருக்கும். அது கேட்காதவங்க யாருமே கிடையாது, ஆல்மோஸ்ட் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அந்த சினிமா சாங் வந்து என்னன்னா ப்ளே பண்ணி, இதனால நீங்க பரிசுத்தமாக போறீங்களா, இதனால கடவுள்கிட்ட நெருங்க போறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த சினிமா சாங் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து என்னன்னா பேசியிருப்பாரு. அதெல்லாம் வந்து சின்ன வயசுல எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா வந்து இருந்துச்சு. அப்போ நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, இயேசு கிறிஸ்துனோட பிள்ளைங்க யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, சினிமா சாங் வந்து என்ன கேட்கக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வைராக்கியமா வளர்ந்த நாட்கள் அதெல்லாம். இப்போ ரீசெண்டா வந்து என்னன்னா ஒரு போஸ்ட் வந்து நான் பார்த்தேன். அதுல சாம் விஷால் அப்படின்ற ஒரு
தாமஸ் வந்து ஆஹ் அவரோட வர்ஷிப் சாங்ஸ் எல்லாம் கேட்டிருக்கேன். ஸோ அவரோட சேர்ந்து இப்போ பெர்ஃபார்ம் பண்ண போறேன்னு நினைக்க அவரோட சேர்ந்து இப்போ பெர்ஃபார்ம் பண்ண போறேன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட சாங்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறேன், பெர்ஃபார்ம் பண்ண போறேன், பெர்ஃபார்ம் பண்ண போறேன்.
அவர் சூப்பர் சிங்கர்ல ஏதோ பாடி இருக்கிறார் போல. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அந்த வேர்ட் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. என்னன்னா, super singer fame is going to perform. ஏன்னா அந்த வீடியோல அவரே சொல்லியிருப்பாரு, நான் எழுதின பாடல்களை நான் பர்ஃபார்ம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை பார்க்கும்போது என்ன சொல்றது அப்படின்னே நம்மளுக்கு தெரியல. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ்க்கும் வர்ஷிப்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வர்ஷிப் அப்படின்றது பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். வர்ஷிப்ன்றது என்னுடைய லைஃப் ஸ்டைல், என்னோட வாழ்க்கை முறை. நான் ஆண்டவருக்கு பயந்து எப்படி அவர் பரிசுத்தமா இருக்கிறாரோ அதே பரிசுத்தத்தை நான் வாழறதுதான் உண்மையான வர்ஷிப்.
அவர் என்ன விரும்புகிறாரோ அவருக்காக டெடிகேட்டடா நான் வாழ்றேன் தெரியுமா, அதுதான் வர்ஷிப். புத்தி உள்ள ஆராதனை அதுதான். அதுதான் வேதாகமம் நம்மளுக்கு வந்து போதிக்குது. எது புத்தி உள்ள ஆராதனை? இப்ப பாக்குற காரியங்கள், இப்ப ஆண்டவருக்காக நான் பாடுறேன், ஓகே நல்லதுதான். ஏன்னா நான் கற்றுக்கொண்ட விசுவாசத்தை, தேவன் யார் எப்படிப்பட்டவர் அப்படின்ற அந்த விசுவாசத்தை நான் அறிக்கை செய்து கன்ஃபர்ஸ் பண்றேன், பப்ளிக்கா கன்ஃபர்ஸ் பண்றேன். இப்ப இந்த இடத்துல என்னன்னா உலகம் உலகம் வந்து சேர்ந்து கலக்கதை நம்ம வந்து பாக்குறோம். உலகத்தான் எப்படி கான்செப்ட் நடத்துறானோ, எப்படி அவன் பாகாலுக்கு வர்ஷிப் பண்றானோ, அதே போல அதே பாணியில இப்போ உள்ள மியூசிஷியன்ஸ் சினிமாக்கு வாசிக்கிறவங்க இப்போ வந்து காஸ்பல்லையும் வாசிக்கிறாங்க, டைலூட் ஆகி வாசிக்கிறான்னு வச்சுக்கோங்க. சரி, அவன் கடவுளுக்காக வாசிக்கிறான்ப்பா, உலகத்துக்காக வாசிக்கிறான், கடவுளுக்காக வாசிக்கிறான், ஓகே சந்தோஷம் தான். இதுல என்ன ஒரு பெரிய விஷயம், பரவாயில்ல, அவன் கடவுளுக்காக ஏதோ ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறான், நம்ம என்கரேஜ் பண்றோம். ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, வர்ஷிப்பை வந்து என்னன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பேஸ்ல வந்து கொண்டு போறதை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஃப்ரீடம்ல என்ன நடக்க போகுது, ஃபுல்லா பாட்டு பாடிட்டே இருக்க போறாங்க. அங்கங்க பத்தாம் பொதுவா கர்த்தர் உங்களை விடுதலை கொடுக்க போறாரு, அப்படி பண்ண போறாரு, இப்படி பண்ண போறாருன்னு சொல்லி ஆஹ் ஒரு சில வார்த்தைகளை வந்து என்னன்னா ஷேர் பண்ணிட்டு சில டெஸ்டிமனிஸை பகிர்ந்துட்டு ஃபுல்லா பாட்டு தான் பாடிட்டு இருக்க போறாங்க. ஏன்னா இதுல யாருக்காவது வந்து விடுதலை ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யாருக்கும் ஆக போறது கிடையாது. அது நான் அதை தான் உணர்றேன். ஏன்னா சத்தியத்தை அறிவுகள் சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். எந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை கம்மி ஆகிட்டே இருக்குதோ, கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போகுதோ, அந்த இடத்துல விடுதலையே இருக்காது. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண பண்ற வரைக்கும் அந்த க்ரௌடு பார்த்துட்டே இருக்கும், வாவ் சூப்பர், செம்மையா பாடுறாங்க, இப்படி பாடுறாங்க, அப்படி பாடுறாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட மீட்டிங்ஸ்ல எல்லாம் மெசேஜ் கொடுக்கும்போது எல்லாம் ஓடி போயிடுவாங்க. ஆஃபரிங் எடுக்கும்போது பாதி பேர் ஓடி போயிடுவாங்க. கர்த்தர் எங்கேயாவது கான்சர்ட் நடத்த சொன்னாரா, தேவ நாமத்தின் மகிமைக்கென்று எதை செய்தாலும் செய்யலாம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அது எந்த அளவுக்கு கர்த்தருக்கேற்ற விதத்துல பயன்படுத்துறோம் அப்படின்றதுதான் மேட்ரு. இப்ப நாளை பின்ன என்னையே கான்சர்ட்ல கூப்பிட்டு பாட சொன்னாங்கன்னா நான் போவேன். ஆனா பாடுறதுக்கு முக்கியத்துவத்தை விட வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கான்சர்ட்டுக்கு வந்து போவேன். ஏன்னா வார்த்தை ஒருத்தன் தான், தேவனுடைய வார்த்தை ஒண்ணுதான் மனுஷனை விடுதலை கொடுக்கும். ஏன்னா அதனாலதான் பாடல்கள் கூட எப்படி இருக்கும்னா மேன் சென்டர்டா இல்லாம காட் சென்டர்டா இருக்கணும், நித்திய வருகை குறித்து இருக்கணும் அப்படின்றத வேதாகமம் நம்மளுக்கு தெளிவா கத்துக் கொடுக்குது. இப்போ இந்த ஃப்ரீடம் கான்செப்ட்ல இப்போ நான் இந்த சாம் விஷால் அவரெல்லாம் நம்மளுக்கு வந்து எந்த வித காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. ஆல்வின் தாமஸ் அண்ணன் மேல எந்த வித காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. மட்டுப்படுத்தணும், டம்ப் பண்ணணும் அப்படிலாம் வந்து கிடையாது. ஏன்னா இப்ப நான் ஏன் இதை வீடியோவா மேக் பண்ணி போடுறேன் அப்படின்னா, எனக்கு சில கேள்விகள் நேரடியா வந்தேன்னா அண்ணன்கிட்ட வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. என்னன்னா, ஒரு காலத்துல சினிமா பாட்டை பின்னாடி பிளே பண்ணி இது தப்புன்னு சொல்லி பேசின நீங்க இப்போ உங்களோட பதிவுல சூப்பர் சிங்கர் ஃபேம் அப்படின்னு சொல்லி அதை மென்ஷன் பண்ணி, ஏன்னா சூப்பர் சிங்கர் ஃபுல்லாவே கர்த்தரை குறித்து யாரும் பாட்டு பாட போறது கிடையாது, எல்லா சினிமா பாடல் தான் இருக்க போகுது. அதுல பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற அந்த வேர்டை மென்ஷன் பண்ணது எவ்வளவு பெரிய ஒரு மூத்த ஊழியக்காரர் வந்து என்னன்னா ஒரு பெரிய ஒரு பிளெண்டை வந்து என்னன்னா உருவாக்கிட்டு இருக்குதை நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். இதை நீங்க எப்படி சார்ட் அவுட் பண்ண போறீங்க, அதுதான் என்னோட கேள்வி. இப்போ உங்களை பார்த்து தான் வளர்ந்தோம். ஆனா நீங்களே ஒரு இடத்துல வந்து என்னன்னா சினிமா பாடல் பாடக்கூடாது, இது தவறு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பாத ஒருத்தரை உங்களோட கான்செப்ட்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண வைக்கிறது, அது வர்ஷிப் இல்ல, பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண வைக்கிறது கிறிஸ்தவத்துக்கு, கிறிஸ்துவின் சரீரத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு பிளண்ட். ஸோ இந்த கேள்வியோட என்னோட வீடியோ முடிக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறிப்பா அண்ணனுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you, God bless you. Amen.
யூத்தோட சேர்ந்து அவங்களோட வந்து கர்த்தரை வந்து போற்றி பாட போறேன்னு நினைக்கிறப்போ என்ன.
கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும், தாமஸ் ஐயாவோட பெரிய ஆளா வரணும்னு, தாமஸ் ஐயாவோட பெரிய ஆளா வரணும்னு, தாமஸ் ஐயாவோட பெரிய ஆளா வரணும்னு ஒரு லட்சியத்தோட போ- போறேன்.